Hello friends, good morning to everyone. இன்னைக்கு காய்கறி எல்லாம் வச்சு ஒரு அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதுல இது 200 அழாக்கு. இதுல வந்து முக்கால் அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன், கால் அழாக்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சிருக்கேன் வாஷ் பண்ணி. ஆக மொத்தத்துல அரிசியும் பருப்பும் சேர்த்து இதால ஒரு அழாக்கு. கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணிருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகா, கேரட்டு, அவரைக்காய், முள்ளங்கி, தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு. பச்சை மிளகா நிறைய போடணும், இதுக்கு மிளகாத்தூள் கம்மியா போடணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா வேக வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். இப்போ லைட்டா சோம்பு, சும்மா கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அதாவது பொரிஞ்சிருக்கும், நல்லா பொரிஞ்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா, தக்காளி, இது நல்லா முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கோமோ, நமக்கு எது முருங்கைக்காய் எல்லாம் எது வேணும் போட்டுக்கலாம். அந்த காய்கறிங்க எல்லாம் ஒன்னா சேர்த்து இந்த எண்ணெயில வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிடலாம்.
இது லஞ்ச் பாக்ஸுக்காண்டி திடீர்னு அப்படியே செய்யற சமையல். எப்பவாவது நமக்கு அவசரமா டைம் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு அரிசி பருப்பு சாதம் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ காய் எல்லாம் எண்ணெயில வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூளை உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே இதை எல்லாம் ஒன்னா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பரட்டி கொடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு 3 டம்ளர் தண்ணி, 3 அழாக்கு தண்ணி ரெடியா வச்சிருக்கேன். அப்பதான் நல்லா குழஞ்சி வரும். இப்போ தண்ணியை போட்டுருவோம். காய் அப்படியே ஒரு எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரட்டும். அப்போ அரிசி ஆட் பண்ணி குக்கர்ல வச்சு ஒரு 4 சவுண்டு விட்டு எடுத்துடலாம். தாளிக்கும் போது பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ குக்கர்ல அரிசியை சேர்த்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஈஸி சமையல்லாம் வீக்லி வந்து 2 நாளாவது செஞ்சுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் குக்கர்ல சேர்த்துட்டேன். இப்போ இந்த மிளகாத்தூள் காய்கறி கொதிக்கிறது எல்லாத்தையும் அந்த குக்கர்ல சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு, உப்புலாம் போட்டாச்சு. இது ஒரு 4 சவுண்டு விட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம சாம்பார் சாதத்தை தாளிச்சிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டா வெந்திருக்கு. தண்ணி வந்து நிறைய எக்ஸஸா இல்லை. இப்ப இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையை வந்து இந்த சாதத்துல கலந்துடலாம். அது அந்த சூட்லயே நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். நெய் வேணா கூட போட்டுக்கலாம், பட் நான் நெய் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். அதனால ஆயில் மட்டும் போதும். ஆயில் சூடு ஏறட்டும். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொஞ்சம் வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ சுண்டல் கொஞ்சம் தாளிக்கணும். நேற்றுக்கு சந்தைக்கு போயிருந்தேன். ஒரு 20 ரூபாய்க்கு அரும்பு வாங்கிட்டு வந்துட்டு இதை வந்து மாலை பூ கட்டி வச்சிருக்கேன். இதை இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வச்சுக்கலாம். இப்போ ஆயில் சூடேறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். இதுல கொஞ்சம் நெய் சேர்த்தா நல்லா இருக்கும். பட் ஆஃபீஸ்க்கு போறதுனால நெய் எல்லாம் போட்டோம்னா தூக்கம் வந்துடும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காஞ்ச மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா சிவப்பு வந்துட்டு சாம்பார்ல போட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துல இப்போ டைம் வந்து 8:30 ஆகுது. இதை ரெடி பண்ணிட்டு லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான். எப்பவுமே மிளகாலாம் கிண்டோம்னா நெய் இறங்குறது. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனா போதும். இப்போ நம்ம இதை எடுத்து சாம்பார்ல போட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துல அரிசி பருப்பு சாதம். ஏன்னா இப்போ இதுல வந்து சுண்டல் தாளிக்கிறது வந்து இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்தரலாம் நல்லா.
இந்த சூடுலயே கூட அப்படியே நெய்யை கலந்துடலாம். மேலாக்கு கலந்துட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். போதும். இப்போ சுண்டல் தாளிச்சுக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில், கொஞ்சம் கடுகு உளுந்து, தாளிச்சாச்சு. இப்போ சுண்டலுக்கு தேவையான கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். இதை ஆயிலில் போட்டு ரெண்டு பரப்பு கலக்கிட்டு தாளிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you. Hello friends, நேற்றுக்கு சந்தைக்கு போயிருந்தேன். 20 ரூபாய்க்கு முள்ளரும்பு வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுருக்கேன். கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends. Lunch box prepare பண்ணிட்டு, இது என்னோட காலைகள் வேலை. பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு ஒரு 9:15 மணி போல் ஆஃபீஸுக்கு கிளம்பிடுவேன். 9:40க்கு நான் உள்ளே இருக்கணும். Okay friends.